நள்ளிரவு முழு நிலவின் வெளிச்சத்தில் நீந்திக் கொண்டிருந்தது. உங்களைச் சூழ்ந்திருந்த அடர்ந்த இருள் தொட்டு உணரக்கூடிய ஒரு திரவம் போலிருந்தது. உங்கள் கைகளில் ஏந்தியிருந்த மெழுகுவர்த்தியின் சிறு மஞ்சள் சுடர் அந்த இருளை ஊடுருவப் போராடியது. அதன் பலவீனமான ஒளி உங்கள் முகத்தில் விழுந்து கவலை தோய்ந்த பாவத்தை வெளிக்காட்டியது. உங்களுக்கு முன்னால் அமைந்திருந்த பழமையான தூசி படிந்த கண்ணாடி அந்த மங்கிய வெளிச்சத்தில் மர்மமான தோற்றம் கொண்டிருந்தது. அதன் மேற்பரப்பில் படிந்திருந்த காலத்தின் சுவடுகள் ஏதோ பழைய கதையைச் சொல்வது போல் இருந்தன. உங்கள் இதயத் துடிப்பு உங்கள் காதுகளில் மட்டும் ஒலிக்கும் ஒரு தனித்தாள வாத்தியமாக மாறியிருந்தது. படக் படக் என்ற அந்த ஒலி உங்களை மேலும் பதற்றப்படுத்தியது. அந்த அமைதியான ஆனால் அதே நேரத்தில் திகிலூட்டும் தருணத்தில் உங்கள் உதடுகள் மெதுவாகப் பிரிந்தன. உங்கள் நாக்கு உலர்ந்திருந்தது. நீங்கள் சொல்லப்போகும் அந்த வார்த்தைகள் இந்த அமைதியை உடைத்து ஒருவேளை வேறு ஏதோ இருளை விழிக்கச் செய்யலாம் என்ற பயம் உங்களை சூழ்ந்திருந்தது. ஆனாலும் ஒரு விசித்திரமான தைரியம் உங்களை முன்னோக்கித் தள்ளியது. உங்கள் உதடுகள் தயங்கித் தயங்கி அசையத் தொடங்கின. Bloody Mary, Bloody Mary, Bloody Mary. தலைமுறை தலைமுறையாக நம் தூக்கத்தைத் திருடி நம் போர்வைகளுக்குள் நம்மை ஒளிய வைத்த ஒரு நகரப்புறக் கதை இது. நம் எல்லோருடைய சிறுவயதிலும் இருள் சூழ்ந்த ஒரு குளியலறையில் நண்பர்களின் கிசுகிசுப்புகளுக்கு நடுவே நம் தைரியத்தை சோதித்துப் பார்க்க நாம் தயக்கத்துடன் முயன்ற ஒரு சவால். அந்தப் பெயர் ப்ளடி மேரி. இன்றுவரை பலரின் மனதிலும் ஒரு தீராத திகிலையும் விடைதெரியா மர்மத்தையும் ஆழமாக விதைத்துள்ளது. அந்த குளிர்ந்த கண்ணாடிக்கு முன்னால் நின்று உங்கள் பெயர் 3 முறை உச்சரிக்கப்படும்போது மெழுகுவர்த்தி ஒளியில் ஒரு உருவம் தோன்றுவதாகச் சொல்லப்படுவது உண்மையா? அல்லது அது நம்முடைய மனதின் ஆழத்தில் நாம் எதிர்கொள்ள பயப்படும் இருண்ட கற்பனைகளின் வெளிப்பாடா? கண்ணாடியின் மறுபக்கத்திலிருந்து நம்மை பார்க்கும் அந்த உருவம் உண்மையில் நம்முடைய பயத்தின் பிம்பமா? அல்லது காலத்தையும் கடந்து பழிவாங்கத் துடிக்கும் ஒரு துயரமான ஆன்மாவின் நிஜமான அழுகுரலா? இந்த காணொளியில் அந்த மர்மத்தின் திரையை விலக்கப் போகிறோம். கண்ணாடிகளுக்குப் பின்னால் ஒளிந்திருக்கும் அந்த பெண் உண்மையில் யார் என்பதை நாம் ஆராயப் போகிறோம். அவள் 16ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தின் ராணியாக இருந்து நூற்றுக்கணக்கானோரை எரித்துக் கொன்றதற்காக இரத்த மேரி என்று சரித்திரத்தில் பெயர் பெற்ற முதல் மேரி ராணியா? அல்லது நாட்டுப்புறக் கதைகளில் சொல்லப்படுவது போல தன் குழந்தையை கொடூரமாக இழந்து அதன் நீதிக்காக ஒவ்வொரு கண்ணாடியின் வழியே இந்த உலகத்தை பார்க்கும் ஒரு தாயின் துயரம் தோய்ந்த ஆவியா?
வாருங்கள், இந்த கதையின் வேர்களைத் தேடி சரித்திரத்தின் இரத்தக்கரை படிந்த பக்கங்களிலும் நாட்டுப்புறக் கதைகளின் சோகம் நிறைந்த முனகல்களிலும் ஒரு திகிலான பயணத்தை மேற்கொள்வோம். வாங்க, அது என்னன்னு பாப்போம். நான் லிசா. நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. ப்ளடி மேரி, யார் இந்த மர்மப் பெண்? ப்ளடி மேரி என்ற பெயரை உச்சரித்த மாத்திரத்தில் பலரது மனத்திரையில் தோன்றும் முதல் பிம்பம் இங்கிலாந்து தேசத்தை ஆண்ட ராணி முதலாம் மேரி அவர்களுடையதுதான். 16ஆம் நூற்றாண்டின் மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்ற அவருடைய கதையானது சொல்லவொணா சோகத்தினாலும் இரத்தத்தின் நெடியினாலும் பின்னப்பட்டது. தன்னுடைய தந்தையால் தோற்றுவிக்கப்பட்ட புராட்டஸ்டன்ட் மதக் கோட்பாடுகளை முற்றிலுமாக புறக்கணித்த ராணி மேரி இங்கிலாந்தின் ஆன்மீக அடையாளத்தை மீண்டும் கத்தோலிக்க மதத்தின் கீழ் கொண்டுவர வேண்டும் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார். அந்த நம்பிக்கையை நனவாக்கும் பொருட்டு அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் வரலாற்றின் பக்கங்களில் இரத்தக் கரைகளாக படிந்து போயின. ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்ட புராட்டஸ்டன்ட் மதப்பற்றாளர்கள் தங்களின் நம்பிக்கைகளில் உறுதியாக நின்ற ஒரே காரணத்திற்காக கொழுந்துவிட்டெரியும் அக்னி குண்டங்களில் உயிருடன் எரிக்கப்பட்டதாக சரித்திரச் சான்றுகள் கூறுகின்றன. இந்த இரக்கமற்ற செயல்களின் விளைவாக மக்கள் அவரை மிகுந்த வெறுப்புடன் ப்ளடி மேரி, அதாவது இரத்தவெறி பிடித்த மேரி என்று அழைத்தனர். காலப்போக்கில் இந்த பட்டப்பெயரே அவருடைய அடையாளமாக வரலாற்றில் நிலைத்துவிட்டது. அவரது பொது வாழ்க்கை மட்டுமல்ல, சொந்த வாழ்க்கையும் பெரும் துயரம் நிறைந்தது. ராணியாக அரியணையில் அமர்ந்திருந்தாலும் ஒரு தாயாக தன் குழந்தையை ஏந்தும் பாக்கியம் அவருக்கு வாய்க்கவில்லை. அவருக்கு பலமுறை கருவுறும் வாய்ப்பு கிட்டிய போதும் அவை அனைத்தும் கொடூரமான கருச்சிதைவுகளிலேயே முடிந்து போயின. தன் ராஜ்யத்தை ஆள்வதற்கும் தன் கத்தோலிக்க நம்பிக்கையைத் தொடர்வதற்கும் ஒரு வாரிசை பெற்றெடுத்து அவரிடம் இந்த நாட்டை ஒப்படைக்க முடியவில்லையே என்ற தீராத ஏக்கம் பெரும் மன அழுத்தமாக மாறி அவரை உள்ளுக்குள் மெல்ல மெல்ல அரித்தது. அவருடைய வாழ்வில் நிகழ்ந்த இந்த சரித்திர சோகம்தான் காலப்போக்கில் கற்பனைகள் கலந்து உருமாற்றம் பெற்றது. ராணியின் அரியணைக்குப் பின்னால் இருந்த தனிப்பட்ட வலியும் நிறைவேறாத தாய்மை ஏக்கமும் தலைமுறைகள் கடந்த பின்னர் குழந்தைகளை பழிவாங்கும் ஒரு கொடூரப் பேயாகவும் அல்லது தன் இழந்த குழந்தைகளைத் தேடி கண்ணீருடன் இரவில் அலையும் ஒரு பரிதாபத்திற்குரிய ஆவியாகவும் மக்கள் அவரை தங்கள் நாட்டாரக் கதைகளில் சித்தரிக்கத் தொடங்கினர். ஒரு ராணியின் உண்மையான கண்ணீர் ஒரு பயங்கரமான பேய்க்கதையாக உறைந்து போனது.
ஆனால் காலத்தின் மடிப்புகளில் புதைந்திருக்கும் எல்லா கதைகளும் இங்கிலாந்தின் ராணி மேரியின் அரண்மனையைச் சுற்றியே பின்னப்படவில்லை. தலைமுறைகள் தாண்டி வாய்மொழியாக பயணித்த சில கதைகள் முற்றிலும் வேறான ஒரு சித்திரத்தை நமக்குக் காட்டுகின்றன. அவற்றில் சில ப்ளடி மேரி என்பவள் அமானுஷ்ய சக்திகள் கொண்ட ஒரு சூனியக்காரி என்று கூறுகின்றன. அவளுடைய சக்திகளைக் கண்டு அஞ்சிய கிராம மக்கள் அவளை கொடூரமாக தாக்கி சித்திரவதை செய்து கடைசியாக ஒரு பெரிய கண்ணாடியின் முன்பாக அவளது உயிரை பறித்ததாக அந்த பழங்கதைகள் விவரிக்கின்றன. இன்னும் சில நவீன கதைகளின் வழியே நாம் பயணித்தால், அவள் ஒரு பயங்கரமான கார் விபத்தில் சிக்கி முகம் முழுவதுமாகச் சிதைந்து கொடூரமாக மரணமடைந்த ஒரு இளம் பெண் என்கின்றன. ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கலாச்சாரத்திலும் இந்த ரத்தம் தோய்ந்த கதைக்கு ஒரு தனித்துவமான சொந்த வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கதைகளின் கதாபாத்திரங்களும் காரணங்களும் மாறலாம். ஆனால் எல்லா கதைகளுக்கும் இடையே இருக்கும் மையப்புள்ளி ஒன்றுதான். அது அநீதியான முறையில் கொடூரமான சூழ்நிலையில் கொல்லப்பட்ட ஒரு பெண்ணின் அடங்காத ஆவி தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள ஒரு கண்ணாடியை தேர்ந்தெடுக்கிறது. அந்த கண்ணாடி வழியே வெளிப்பட்டு தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நியாயம் கேட்கிறது அல்லது காரணமானவர்களை பழிவாங்கத் துடிக்கிறது. சரி, இதுவரை நாம் கேட்டறிந்த அமானுஷ்யக் கதைகளையும் அச்சமூட்டும் கற்பனைகளையும் ஒருபுறம் ஒதுக்கி வைப்போம். அந்த கும்மிருட்டான அறையின் நிசப்தத்தில் குளிர்ந்த கண்ணாடியின் முன்னால் நின்று ஒரு பெயரை மெல்ல உச்சரிக்கும்போது உண்மையில் அங்கே என்னதான் நிகழ்கிறது? நம் கண்களுக்குத் தெரிவது உண்மையிலேயே ப்ளடி மேரியின் பழிவாங்கும் ஆவியா? இல்லை என்பதே நிதர்சனம். அந்தக் கண்ணாடியின் முன்னால் அரங்கேறுவது அமானுஷ்யமல்ல, அது ஒரு தேர்ந்த உளவியல் மாயாஜாலம். மனித மனதின் விசித்திரமான செயல்பாடுகளையும் மூளையின் புதிரான விளையாட்டுகளையும் ஆராயும் அறிவியலாளர்கள் இந்த நிகழ்வை விசித்திர முகம் மாயத்தோற்றம் என்ற பெயரிட்டு அழைக்கிறார்கள். சுருக்கமாகச் சொன்னால், இது நம்முடைய மூளையே நமக்கே நிகழ்த்திக் காட்டும் ஒரு தந்திரமான விளையாட்டு, ஒரு காட்சிப் பிழை. இந்த உளவியல் மாயாஜாலத்தின் மர்ம முடிச்சை அவிழ்க்கும் ஒரு ஆய்வை இத்தாலியைச் சேர்ந்த உளவியலாளரான திரு ஜியோவானி கபூடோ அவர்கள் 2010ஆம் ஆண்டில் நிகழ்த்திக் காட்டினார். அவருடைய ஆய்வு இந்த ப்ளடி மேரி போன்ற அச்சமூட்டும் நிகழ்வுகளின் அறிவியல் பின்னணியை தெளிவாக படம் பிடித்துக் காட்டியது. அவருடைய விளக்கத்தின்படி, மெல்லிய மங்கலான வெளிச்சம் மட்டுமே உள்ள ஓர் அறையில் நாம் ஒரு கண்ணாடியின் முன்னால் நின்று சில நிமிடங்கள் சற்றும் அசைவில்லாமல் நம்முடைய முகத்தையே உற்று நோக்கினால் என்னவாகும்? அப்போது நம்முடைய கண்களிலிருந்து மூளைக்கு எடுத்துச் செல்லப்படும் காட்சித் தகவல்கள் முழுமையானவையாகவோ அல்லது துல்லியமானவையாகவோ இருப்பதில்லை. தொடர்ச்சியாக ஒரே புள்ளியை, ஒரே பிம்பத்தை நாம் விடாப்பிடியாக பார்ப்பதால் நம் மூளையில் நரம்பியல் தகவமைப்பு என்று அழைக்கப்படும் ஒரு நிலை இயல்பாகவே ஏற்படுகிறது.
இதன் விளைவாக அந்த காட்சியை கவனிக்கும் பொறுப்பில் உள்ள சில காட்சி நரம்பணுக்கள் சோர்வடைந்து தங்களின் பணியிலிருந்து தற்காலிகமாக ஓய்வெடுத்துக் கொள்கின்றன. அதாவது அவை மூளைக்கு தகவல் அனுப்புவதை ஒரு சில கணங்களுக்கு நிறுத்திவிடுகின்றன. நம்முடைய மூளை வெற்றிடங்களை வெறுக்கும் ஒரு தேர்ந்த கலைஞனைப் போன்றது. எனவே சோர்வடைந்த நரம்புகளால் ஏற்படும் அந்த தகவல் இடைவெளியை அது ஒருபோதும் சும்மா விடுவதில்லை. ஒரு கிழிந்த ஓவியத்தை சரிசெய்யும் ஓவியனைப் போல அந்த வெற்றிடத்தை நிரப்ப அது உடனடியாக தன் வேலையைத் தொடங்குகிறது. எதைக் கொண்டு அந்த இடத்தை அது நிரப்புகிறது? அங்கேதான் மாயாஜாலமே துவங்குகிறது. நம்முடைய மூளை தன் கற்பனை சக்தியை ஒரு தூரிகையாக பயன்படுத்துகிறது. நம்முடைய ஆழ்மனதின் இருண்ட மூலையில் நாம் பார்த்து பயந்த திரைப்படக் காட்சிகள், கேட்டு வளர்ந்த பேய்க் கதைகள், நமக்கு இருக்கும் இனம் புரியா அச்சங்கள் என பல உருவங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும். அந்த அச்சக்கிடங்கிலிருந்து தனக்குத் தேவையான உருவங்களையும் பயங்களையும் எடுத்து கண்ணாடியில் தெரியும் காலி இடங்களுக்கு வர்ணமாக பூசுகிறது. இந்த மூளையின் படைப்பாற்றல் காரணமாகத்தான் நம்முடைய சொந்த முகமே நமக்கு அந்நியமாகத் தெரியத் தொடங்குகிறது. அது மெல்லச் சிதைந்து போவது போலவும், கோரமான விகாரமான ஒன்றாக மாறுவது போலவும், சில சமயங்களில் நாம் முன்பின் பார்த்திராத வேறு ஒரு பயங்கரமான நபரின் முகத்தைப் போலவும் காட்சியளிக்கிறது. நம் மூளையே நமக்கு நிகழ்த்திக் காட்டும் இந்த உளவியல் வித்தையைத்தான் நாம் அமானுஷ்ய சக்தி என்றும் கண்ணாடியின் வழியே வெளிப்படும் பேய் என்றும் தவறாக புரிந்து கொண்டு அச்சத்தில் உறைகிறோம். நம் மூளை நிகழ்த்தும் இந்த மாயாஜாலத்திற்கு அதன் இன்னொரு தந்திரமான கூட்டாளியும் துணை போகிறது. உளவியல் உலகில் அந்த கூட்டாளியை பாரைடோலியா என்று அழைக்கிறார்கள். இது மனித மூளையின் மிக இயல்பான ஆனால் மிகவும் விசித்திரமான ஒரு குணம். இதற்கு சிறந்த உதாரணம், வானத்தில் மிதந்து செல்லும் மேகக் கூட்டங்களில் நாம் விலங்குகளின் உருவங்களையும் மனித முகங்களையும் பார்ப்பதுதான். அதேபோல பாறைகளின் வடிவங்களிலும் மரப்பட்டைகளின் சுருக்கங்களிலும் கூட நமக்கு தெரிந்த உருவங்களை தேடிக் கண்டுபிடிக்கும் நம் மூளையின் திறன்தான் பாரைடோலியா. அதாவது எந்தவிதமான முறையான வடிவமோ தொடர்போ இல்லாத சில காட்சிகளில் கூட நமக்கு ஏற்கனவே தெரிந்த, குறிப்பாக மனித முகங்களை அடையாளம் காணும் ஒரு உள்ளார்ந்த உந்துதல் நம் மூளைக்கு இருக்கிறது. இப்போது மீண்டும் அந்த இருட்டறைக்குள் செல்வோம். விசித்திர முகம் மாயத்தோற்றத்தால் நம் முகத்தின் சில பகுதிகள் தெளிவற்ற நிழல்களாகவும் கருப்பு திட்டுகளாகவும் மாறிவிட்டன. இந்த நிலையில் பாரைடோலியா என்ற அந்த கூட்டாளி களத்தில் இறங்குகிறது. தொடர்பில்லாத அந்த நிழல் திட்டுகளை அது வெறுமனே விடுவதில்லை. உடனடியாக அந்த தெளிவற்ற நிழல்களை ஒன்றிணைத்து அதற்கு ஒரு முழுமையான அர்த்தமுள்ள வடிவத்தை கொடுக்க முயல்கிறது.
பயம் நிறைந்த அந்தச் சூழலில் நம் மூளை இயல்பாகவே ஒரு மனித முகத்தை, அதிலும் குறிப்பாக ஒரு பயங்கரமான உருவத்தை அங்கே கற்பனை செய்து கொள்கிறது. கண்ணாடியில் தெரியும் ஒரு மங்கலான நிழல் ஒரு பெண்ணின் முகமாகவோ அல்லது கோரமான ஒரு வடிவமாகவோ நம் கண்களுக்குத் தெரிவதன் பின்னணியில் இருக்கும் ரகசியம் இதுதான். சரி, இப்போது அந்த கண்ணாடியின் முன்னால் நிகழும் மர்மத்தின் ஒவ்வொரு திரையையும் விலக்கி முழு நாடகத்தையும் படிப்படியாகப் பார்ப்போம். முதல் அங்கம், மனதின் ஆயத்தம். தனிமையான இருள் சூழ்ந்த ஓர் அறை. உங்கள் கையில் ஒரு மெழுகுவர்த்தி. உங்கள் இதயத் துடிப்பு மெல்ல அதிகரிக்கிறது. நீங்கள் அந்த புகழ்பெற்ற அமானுஷ்ய சடங்கைச் செய்யத் தயாராகிறீர்கள். அந்த அறைக்குள் நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போதே உங்கள் மனம் ஒரு வெற்றிடமாக இல்லை. நிச்சயமாக பேய் வரும், ஒரு பயங்கரமான உருவம் தோன்றும் என்ற எண்ணத்தின் விதைகளை நீங்கள் நண்பர்களிடமிருந்தும் இணையத்திலிருந்தும் கேட்டறிந்த எண்ணற்ற கதைகள் உங்கள் ஆழ்மனதில் ஏற்கனவே ஆழமாக விதைத்துவிட்டன. இந்த வலுவான எதிர்பார்ப்பும் உள்ளுக்குள் படபடக்கும் பயமும்தான் முதல் படி. இதுவே உங்கள் மூளையை வரப்போகும் ஒரு மாயத்தோற்றத்தை உண்மையாக ஏற்றுக்கொள்ளும்படி முன்கூட்டியே தயார்படுத்திவிடுகிறது. உளவியல் மொழியில் இதன் பெயர்தான் சக்தி வாய்ந்த எதிர்பார்ப்பு. உண்மையான நாடகம் கண்ணாடியில் தொடங்குவதற்கு முன்பே அதன் முதல் காட்சி உங்கள் மனதிலேயே தொடங்கிவிடுகிறது. அடுத்து, மெழுகுவர்த்தியின் தள்ளாடும் ஒளியில் நீங்கள் கண்ணாடியை நெருங்கி உங்கள் பிம்பத்தின் மீது, குறிப்பாக உங்கள் கண்களின் மீது பார்வையை அசையாமல் நிலைநிறுத்துகிறீர்கள். மூச்சைக் கூட அடக்கிக் கொண்டு சில கணங்கள் சலனமற்று கவனிக்கத் தொடங்குகிறீர்கள். இங்கேதான் ட்ராக்ஸ்லர் விளைவு என்ற ஒரு சுவாரஸ்யமான நரம்பியல் நிகழ்வு தன் வேலையை காட்டத் துவங்குகிறது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் உங்கள் கவனத்தை குவிக்கும்போது உங்கள் பார்வையின் ஓரத்தில் அசையாமல் இருக்கும் மற்ற காட்சிகள் உங்கள் மூளையின் கவனத்திலிருந்து மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கும். இந்த காட்சி அசையாமல் இருக்கிறது, எனவே இது ஒரு அச்சுறுத்தல் அல்ல, இது முக்கியமும் இல்லை என்று உங்கள் மூளை முடிவு செய்து அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நிறுத்திவிடுகிறது. உங்கள் கண்ணையே நீங்கள் உற்றுப் பார்க்கும்போது உங்கள் முகத்தின் மற்ற பகுதிகளான கன்னங்கள், மூக்கு, நெற்றி போன்றவை உங்கள் பார்வையின் ஓரத்தில் நிலையாக இருப்பதால் ட்ராக்ஸ்லர் விளைவின்படி அந்த பகுதிகள் உங்கள் மூளையின் பார்வையிலிருந்து தற்காலிகமாக மறைந்து போகின்றன. இதன் விளைவாக உங்கள் முகம் ஒரு முழுமையான வடிவமாகத் தெரியாமல் ஏதோ சில பகுதிகள் இல்லாதது போலவும் சிதைந்து போனது போலவும் ஒரு விசித்திரமான பிரமையை இது ஏற்படுத்துகிறது. பேய் தோன்றுவதற்கான மேடை இப்போது கிட்டத்தட்ட தயாராகிவிட்டது. இறுதியாக அந்த உளவியல் நாடகத்தின் உச்சக்கட்டத்திற்கு வருகிறோம்.
இங்கே மூன்று முக்கிய சக்திகளும் ஒரே நேரத்தில் தோன்றி அந்த மாயாஜாலத்தை முழுமையாக்குகின்றன. 1. மங்கலான வெளிச்சம். 2. நரம்பியல் சோர்வினால் ஏற்படும் ட்ராக்ஸ்லர் விளைவு. 3. முகங்களைத் தேடும் மூளையின் இயல்பான பாரைடோலியா. இந்த மூன்று சக்திகளும் ஒன்று சேரும் அந்த தருணத்தில் உங்கள் மூளை ஒரு திறமையான சிற்பியைப் போலச் செயல்படுகிறது. ட்ராக்ஸ்லர் விளைவால் சிதைந்து வெற்றிடங்கள் நிறைந்த உங்கள் முகத்தின் பிம்பத்தை அது களிமண்ணாக எடுத்துக்கொள்கிறது. பின்னர் உங்கள் ஆழ்மனதில் புதைந்து கிடக்கும் ப்ளடி மேரி என்ற பயத்தின் உருவத்தை அச்சாகப் பயன்படுத்தி அந்த களிமண்ணில் ஒரு புதிய கோரமான உருவத்தை அது வடிக்கிறது. ஆக சிதைந்து போன தெளிவற்ற அந்த நிழல்களுக்கு உங்கள் மூளையே ப்ளடி மேரி என்ற பெயரையும் உருவத்தையும் கொடுக்கிறது. நீங்கள் இப்போது கண்ணாடியில் காண்பது ஒரு பேயை அல்ல, அது உங்கள் மூளையே உங்களுக்காக உங்கள் பயங்களைக் கொண்டே செதுக்கிய உங்கள் சொந்தப் படைப்பு. நீங்கள் கேட்கத் தொடங்கும் விசித்திரமான முனகல்களும் கீறல் ஒலிகளும் கூட உங்கள் பயம் உச்சத்தை அடைவதால் உங்கள் மனமே மிகைப்படுத்திக் கேட்கும் போலியான சத்தங்களே அன்றி வேறில்லை. ஆக ப்ளடி மேரி என்ற இந்த பல நூற்றாண்டு கால மர்மத்தின் முடிச்சு அவிழ்ந்துவிட்டது. கண்ணாடியின் இருண்ட ஆழத்திலிருந்து வெளிப்படுவது இரத்தக்கரை படிந்த ராணியின் ஆவியோ அல்லது பழிவாங்கும் பேயோ அல்ல. அது நம்முடைய சொந்த மூளையின் ஆழத்தில் இருந்து வெளிப்படும் பிம்பங்களே. குறைந்த ஒளி, தொடர்ச்சியான பார்வை, ஆழ்மனதில் புதைந்திருக்கும் பயம் மற்றும் பேய் வரும் என்ற நமது வலுவான எதிர்பார்ப்பு, இவை நான்கும் சேர்ந்து நடத்தும் ஒரு உளவியல் நாடகமே இந்த ப்ளடி மேரி அனுபவம். கண்ணாடியில் தெரிவது மாயமே தவிர மர்மம் அல்ல. எனவே அடுத்த முறை நீங்கள் ப்ளடி மேரி கதையை கேட்கும்போது பயப்படுவதற்கு பதிலாக மனித மனம் எவ்வளவு சிக்கலானது மற்றும் சக்தி வாய்ந்தது என்பதை நினைத்துப் பாருங்கள். அறியாமை இருள் என்றால் அறிவு என்பது வெளிச்சம். அந்த வெளிச்சத்தில் பேய்களுக்கு இடமில்லை. இந்த அமானுஷ்யத்தின் மீதான தேடல் நம்மை அறிவியலின் மீதான ஆர்வத்திற்கே அழைத்துச் செல்கிறது. இது பேயின் மர்மம் என்பதை விட நம் மனதின் மாயம் என்பதை புரிந்து கொள்வதே உண்மையான அறிவு. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாங்கள் வெளியிடும் ஒவ்வொரு காணொளியும் உங்களை உடனடியாக வந்தடைய அந்த பெல் ஐகான் அழுத்திடுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் நண்பர்களுடனும் ஷேர் செய்யுங்கள். நீங்க எப்போதாவது ப்ளட்டி மேரி சடங்கை முயற்சித்திருக்கிறீர்களா? அல்லது இதுபோல வேறு எந்த நகரப்புற கதைகளைப் பற்றி நாங்கள் பேச வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பகுதியில் பதிவிடுங்கள். உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டும் எங்களுக்கு மிகவும் மதிப்புமிக்கது. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான அறிவுபூர்வமான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை தொடர்ந்து சிந்தியுங்கள், பாதுகாப்பாக இருங்கள். நன்றி.